Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் செட்டி மண்டபம் ரவுண்டானாங்க. இந்த ரவுண்டானாலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற New 2 BHK house. அதான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க ஹவுஸோட இன்டோர் அவுட்டோர் சாம்பிள் பிக்சர்ஸுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் செட்டி மண்டபம் மிக அருகில் மூப்பனார் நகரில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க, ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. போர்ட்டிகல் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இது புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 48 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1453 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. வித் டெஃபனட் கிளாஸோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய நியூ மாடலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது இபி யூனிட்டுங்க. இதுதாங்க லிவிங் ஹாலுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. எல்இடி லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. எல்இடி கலர் லைட்டு சீலிங்கில் கொடுத்துருக்காங்கங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட interior work and exterior work பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா 2 BHK ஹவுஸுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 62 லட்சங்க, நெகோசியபிளுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்குங்க கொடுத்துருக்காங்கங்க.
இது காமன் பாத்ரூமுங்க. காமன் பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங்கில் திங்ஸ் வச்சுக்கிற வசதி கொடுத்துருக்காங்க. இது வாஷ் பேசன் யூனிட்டுங்க. காமன் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. டிக்குட்டில் டோர் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. பெயிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 in 1 பெரிய பேனல் விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு பார்த்தீங்கன்னா வுட்டில் வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. லாப்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு டோர் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்கான கபோர்டு வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்குடில் கொடுத்துருக்காங்கங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ஏர் வெளில விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்து, வாஷ் பேஷனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓவரால் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபுல்லாக இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. இது எல்இடி கலர் லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங்கு கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்க. லாப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சதுக்கு டோரோட கொடுத்துருக்காங்கங்க. லாக் டோரோட. கபோர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா நியூ மாடலாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட வென்டிலேஷனுக்கு உள்ள விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ்லேருந்து மிக அருகிலே பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம் ரவுண்டானா, துபாய் ரெஸ்டாரண்ட்டு, ஹோண்டா ஷோரூம் எல்லாமே இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 3 in 1 panel window with grill ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்க சார். டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான கபோர்டு பார்த்தீங்கன்னா டோரோட கொடுத்துருக்காங்கங்க. லாக் டோரோட, ஸ்டீல் வாஷ் பேசனு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. லாப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கபோர்டு கொடுத்துருக்காங்க. வித் லாக் டோரோட கொடுத்துருக்காங்கங்க.
இந்த மனையில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக கிராஸ் மானா இருக்குங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வெதர் டைல்ஸு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.